அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அமலா, தமிழாசிரியர், புனித ஜேம்ஸ் கல்விக்கூடம். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்ற அருமையான திருக்குறளையும், யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்று பிறர் தர வாராம், நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன, பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே என்ற பாடல் வரிகளை அளித்த என் தமிழுக்கு முதல் வணக்கம். நாம் இன்று காணவிருக்கும் தலைப்பு எல்லாருக்கும் மரியாதை. ஒருத்தாரை ஒன்றாக வையாரை வைப்பர், பொறுத்தாரை பொன் போல் பொதிந்து. தனக்கு தீமை செய்தவரை பொறுக்காமல் தண்டித்தவரை பெரியோர் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார். பொறுத்து கொண்டோரை பொன்னாக கருதி மதிப்பார். எல்லா மக்களும் விரும்புவது மற்றவர்கள் தங்களுக்கு மிகுந்த மரியாதை கொடுக்க வேண்டும் என்றுதான். மற்றவர்களை தன்னை அவமதிக்க வேண்டும் என்று யாரும் விரும்ப மாட்டார்கள். மனிதர்கள் ஒவ்வொருவரும் தனித்துவமானவர்கள். அவர்களது பிறப்பு, மதம், மொழி, சாதி, பொருளாதார நிலை போன்றவற்றில் வித்தியாசங்கள் இருந்தாலும் ஒவ்வொருவருக்கும் மரியாதையுடன் நடந்து கொள்வது சமூக ஒற்றுமையில் அடிப்படையாகும். மரியாதை என்பது மனித உறவுகளின் சுவாசம் போன்றது. ஒருவருக்கொருவர் மரியாதை கொள்வதன் மூலம் சமூகத்தில் நல்லிணக்கம் ஏற்படும். நாம் வாழும் வீட்டில், பொது இடத்தில், பணிபுரியும் இடத்தில் வயது அல்லது பதவியை பொருட்படுத்தாமல் அனைவரும் அனுபவிக்க விரும்புவதும் எதிர்பார்ப்பதும் தங்களுக்குரிய மரியாதை மட்டுமே. நாம் மரியாதையை பெறுவதற்காக சிறந்த வழிகள் பல உள்ளன. அவற்றுள் சில: உங்களின் நன்னடத்தை, உங்களின் தனிப்பட்ட மதிப்புகள், உங்களின் எளிமை, உங்களின் சாந்த குணம், உங்களின் பணிவு. மற்றவர்கள் மத்தியில் நீங்கள் மதிக்கப்பட வேண்டும் என்றால் முதலில் உங்களை மதிக்க விரும்பும் நபர்களை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மரியாதை என்பது ஒரு வழி பாதை அல்ல, இருவழி பாதை. அதாவது கேட்டு பெறுவதல்ல, கொடுத்து பெறுவது. இதை புரிந்து கொண்டால் மரியாதை பற்றி நாமே தெரிந்து கொள்ள முடியும். மரியாதை கிடைப்பதற்கான ரகசியம் என்னவென்றால், பணிபுரியும் இடத்தில் அவர்களின் வயது அல்லது பதவியை பொருட்படுத்தாமல் மரியாதையுடன் நடத்துவதும் மதிப்பதும் ஆகும். நீங்கள் எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் பணிவுடன் இருங்கள். செல்வத்தின் பெருமையை வெளிப்படுத்தி காட்டாமல் அனைவருக்கும் முன் எளிமையாக இருங்கள். உன் மனம்தான் உன்னை வீழ்த்தக்கூடிய ஆயுதம். அது தெளிவாக இருந்தால் யாரும் உன்னை வீழ்த்த முடியாது. குழந்தைகளுக்கு மரியாதையை கற்றுக் கொடுங்கள். மற்றவைகளை வாழ்க்கை அவர்கள் கற்றுக் கொடுத்து விடும். நாம் வீட்டில் இருக்கும்போது பெற்றவர்களை மதிக்க வேண்டும்.
நாம் வீட்டில் இருக்கும்போது பெரியவர்களை மதிக்க வேண்டும். நாம் உடன் பிறந்த உடன்பிறப்புகளை மதிக்க வேண்டும். நாம் உறவுகளை மதிக்க வேண்டும். பள்ளியில், வகுப்பில் ஆசிரியர்களை மதிக்க வேண்டும். நம்முடன் பயிலும் மாணவ மாணவர்களை, நண்பர்களையும் மதிக்க வேண்டும். மரியாதை வயதை பொறுத்து அமைவதில்லை, அவர்கள் செய்யும் செயலை பொறுத்தே வருகிறது. மனித உறவுகளின் மரியாதைக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. எல்லாவற்றுக்கும் மரியாதை வழங்கும் பழக்கத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். நாம் வளர்த்து கொண்டால் சமாதானம் மற்றும் ஒற்றுமையான சமூகத்தை உருவாக்க முடியும். மரியாதை என்பது ஒருவர் மற்றவருக்கு கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய பரிசாகும். நாமும் மற்றவர்களை மதிப்போம் மரியாதையுடன். மீண்டும் வேறொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.